பாருங்க, குற்றாலத்துக்கு கோவிலுக்கு போற வழி. இதுல இந்த பழைய கோவில் எப்படி கிடக்கு பாருங்க. எல்லாம் உள்ள பாழடைஞ்ச மாதிரி அப்படியே வச்சிருக்காங்க. ஒரு பராமரிப்பும் கிடையாது. எல்லா செடியெல்லாம் பூத்து கிடக்கு. இங்க அதுல உள்ள இருந்த சிலைய பாருங்க, தெருவுல கிடக்கு. நம்ம முன்னோர்கள் நம்ம நல்லா இருக்கணும்ட்டு கோவில் இல்லாத குடியிருக்காதேன்னு கோவிலை கட்டி வச்சிருந்தா கோவிலோட சிலைய நிலைமைய பாருங்களேன். இதுல வேற போர்டு வேற, நாட்டுப்புற கலை அகழ்வாயமா. சும்மா இருக்கிறத அழிக்கிறது தான் அகழ்வாயத்தோட வேலையா என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, தனியார் லாட்ஜு கூட, அந்த திமுக காரனோட பரணி லாட்ஜு கூட நல்லா இருக்கு. ஆனா நம்ம முன்னோர்கள் கட்டிய கோவில் குப்பையா கிடக்கு.